பேரன்பும் பெரும் கருணையும் உடையவனே எங்களுடைய பாவங்களை மன்னி நோன்பு புரிவாயாக புனிதமான வேளையிலே நீ துவாக்களை அங்கீகரிக்கின்றாய் ரஹ்மானே எங்களுடைய சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் மறைமுகமாக செய்த பாவங்கள் பகிரங்கமாக செய்த பாவங்கள் கூட்டாக செய்த பாவங்கள் தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் இந்த பேரண்டத்தை காப்பவனே மன்னித்தாப்பவனே அல்லாஹ் நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம் எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக காலம் முழுவதும் பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லா இங்கே கூடியிருக்க கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக ரப்பே ரஹமானே எங்களுடைய பெற்றோர் உற்றார் சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்த அருள் புரிவாயாக யா அல்லாஹ் எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக இதற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய கூலியை நீ ஒப்புக்கொள்வாயாக யா யா இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள் ரஹமானே ரப்பே நாயனே அந்த நாட்டங்கள் எல்லாம் நீ நிறைவேறுவதற்கு கிருவை செய்வாயாக யா அல்லா இந்த நோன்பை உன் அளவிலே நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக எல்லா விதமான நலவுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் எல்லா விதமான உன்னுடைய ரஹமத்தையும் அருளையும் எங்கள் மீது நீ இறக்கி அருள் புரிவாயாக யா அல்லா மன்னரையினுடைய கஷ்டங்களிலிருந்து எமக்கு நிம்மதி தருவாயாக யா அல்லா எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகிலிருந்து நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கின்றது நாளை உன்னளவிலே நாங்கள் வந்து சேர வேண்டும் ரஹமானே அந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களையெல்லாம் மறைத்து விடுவாயாக எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக எல்லோருக்கும் சொர்க்கத்தை வழங்கிய அருள் புரிவாயாக இம்மையிலும் மறுமையிலும் தெளிவான ரஹமத்தான சிறந்த நல் எங்கள் எல்லோருக்கும் தந்தருள் புரிவாயாக ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனா وفيل اخرت حسنات وقنا عذاب النار صلى الله خير خلقه محمد واله وصحبه أجمعين والحمد لله رب العالمين الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله أكبر الله أكبر سمي الله لمن حمده <applause> الله اكبر <applause> الله اكبر <applause> الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت